முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், சிறுநீரகம் பாதுகாக்கும் சீர்மிகு திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகைகளிலான சிறப்பு திட்டங்கள் தமிழ்நாட்டில் புகழ்பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்றியும் வருகிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்திய அளவில் மூன்றாவது பொதுவான இறப்புக்குரிய காரணமாக விளங்குகிற ஒரு பெரிய நோய் நீடித்த நுரையீரல் அடைப்பு நோய் என்பதாகும். COPD என்று சொல்லக்கூடிய கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் பாதிப்பால் உயிரிழப்புகள் என்பது அதிகரித்து வருகிறது. கொரோனா பாதிப்புக்கு பிறகு இதய பாதிப்புகள், இந்த நுரையீரல் பாதிக்கும் இந்த நோய்கள் என்பது கூடுதலாக ஆகி வருகிறது. மூன்றாவது நோய் என்று சொல்லும்போது முதலில் இதய பாதிப்புகளுக்கான மரணங்கள், பக்கவாத பாதிப்புக்கான மரணங்கள், தொடர்ந்து மூன்றாவது நோய் பாதிப்பு என்றால் நுரையீரல் அடைப்புக்கான மரணங்கள் என்று அதிக அளவில் மரணங்களை சந்திக்கிற நோயாக இருப்பது இந்த COPD. இந்த COPD என்கின்ற இந்த அதிக மரணங்களை சம்பவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் மக்களிடையே போதுமான அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும், முதியவர்கள், நெடுங்காலம் புகைப்பிடிப்பவர்கள், நுரையீரல் தாக்கம் அதிகம் ஏற்பட இருக்கிற வாய்ப்புள்ள நபர்களுக்கு நுரையீரல் அடைப்பு நோயை கண்டறிந்து நோய் தாக்கம் குறைய வழிவகை செய்கிற ஒரு திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்லாது களப்பணியாளர்கள் மூலம் பொதுமக்களுக்கு நீடித்த நுரையீரல் அடைப்பு நோய்க்கான முக்கிய காரணிகளாக விளங்குகிற நெடுங்காலம் புகைப்பிடிக்கும் பழக்கம், காற்று மாசு, தொழில்சார் நோய் பாதிப்பு போன்றவைகள் குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்படவிருக்கிறது. எனவே இந்த திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். அதேபோல் நிதிநிலை அறிக்கையில் அறிவித்த இன்னொரு சிறப்பான திட்டம் கொழுப்பு மிகு கல்லீரல் நோய். இதுவுமே கூட அதிக உயிரிழப்புகளை தருகிற ஒரு நோயாகும். எனவே இந்த கொழுப்பு மிகு கல்லீரல் நோய் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி ஆரம்ப நிலை பரிசோதனைகளை மேற்கொள்வது போன்ற பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த கால வாழ்க்கை முறையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களினால் உலகெங்கும் சுமார் 30% மக்கள் கொழுப்புமிகு ஈரல் நோய் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். இதன் மூலம் இதை கருத்தில் கொண்டு களப்பணியாளர்கள் மூலம் இந்நோய் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, அறிகுறிகள் உள்ளவர்களை அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனைகளுக்காக கல்லீரல் பாதிப்புக்கான இரத்த பரிசோதனை மேற்கொள்ள வழிவகை செய்வது போன்ற பல்வேறு விஷயங்களை மேற்கொள்வது என்பது இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இரு திட்டங்கள் இன்றைக்கு முறையாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்களின் இந்த தொடங்கி வைக்கிற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட திட்ட அலுவலர்கள், அதாவது மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கிற மாவட்ட திட்ட அலுவலர்கள் அனைவருமே இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். மாவட்ட பயிற்சி மருத்துவ அலுவலர்கள் அனைவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற சுகாதார மாவட்டங்கள் 45 இருந்து மாவட்ட சுகாதார அலுவலர்கள் காணொலி வாயிலாகவும் பங்கேற்றிருக்கிறார்கள். ஆக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பயிற்சி பயிலரங்கத்தை இன்றைக்கு முறையாக தொடங்கி வைத்திருக்கிறோம். இது மட்டுமல்ல, இந்த துறையில் இன்னொரு மகத்தான சாதனையாக இன்றைக்கு ஏற்கனவே நான் சொன்ன ஏராளமான புதிய புதிய திட்டங்களினால் மக்கள் நல்வாழ்வு துறையில் மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்னமும் நோயற்ற தமிழ்நாடு, நோய் பாதிப்புகளற்ற தமிழ்நாட்டின் மக்கள் என்கின்ற வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை கொண்டு வர அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு அவருடைய மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு அற்புதமான திட்டம் ஒன்று இன்னும் ஒரு 10 அல்லது 15 நாட்களில் சென்னையில் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. ஒரு சனிக்கிழமையில் சென்னையில் ஏதாவது ஒரு பெரிய அந்த பள்ளியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தின் பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின். ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம் போன்ற பல்வேறு திட்டங்களின் வரிசைகளுக்கு இது முன்னோடி திட்டமாக நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தினால் பயன்பெறவிருப்பவர்கள் ஏராளமான பயன்களை பெறவிருக்கிறார்கள். பொதுவாக இன்றைக்கு முழு உடற் பரிசோதனை என்று தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளுக்கு எங்கே சென்றாலும் பொருட்செலவாகும். ஆனால் பொருட்செலவு இல்லாமல் ஒரு முழு உடற் பரிசோதனைகள் அந்த அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் சிறப்பு மருத்துவர்கள் சிறப்பு மருத்துவ வசதிகளோடு ஒரு பெரிய அரங்குகள் அமைக்கப்படவிருக்கிறது. அதில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியல் மருத்துவம் மற்றும் மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதயவியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், இந்திய முறை மருத்துவம் என்று பல்வேறு மருத்துவ முறைகள் இதில் ஒருங்கிணையவிருக்கிறது. இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்று சொல்லக்கூடிய அதாவது முழு உடற் பரிசோதனை மக்களை தேடி மக்கள் இருக்கும் இடங்களுக்கே தேடி சென்று இந்த பரிசோதனைகள் செய்யும் திட்டம் மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தில் இன்றைக்கு பயன்கள் என்பது இன்னமும் கூட அதிகரித்திருக்கிறது. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு அவருடைய மாற்றுத்திறன் சதவீதத்தை கண்டறிந்து சர்டிபிகேட் தருகிற ஒரு திட்டம் இந்த முகாம்களிலேயே நடைபெறவிருக்கிறது. புற்றுநோய்களுக்கான பரிசோதனையும் இந்த திட்டத்திலேயே நடைபெறவிருக்கிறது. முதலமைச்சரின் விரிவான இந்த காப்பீட்டு திட்டத்தில் இதுவரை தமிழ்நாட்டில் 1,44,00,000க்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் இன்னமும் புதிதாக தனி குடும்பங்கள் அமைத்துக் கொண்டவர்களுக்கு விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் புதிய அட்டைகள் பெற வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு எங்கே புதிய அட்டைகளை பெறுவது, யார் தருவார்கள் என்கின்ற அந்த சந்தேகம் எல்லாம் இருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே நாம் 100 இடங்களில் ஒரே நாளில் 100 முகாம்களை நடத்தியிருக்கிறோம். தொடர்ந்து முகாம்கள் நடத்தி தந்து கொண்டிருக்கிறோம் என்றாலும் இந்த காப்பீட்டு இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தில் எல்லா இடங்களிலும் இந்த முதலமைச்சரின் விரிவான பாதுகாப்பு திட்டம் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. அங்கே புதிய பயனாளர்களுக்கு அட்டைகளும் வழங்கப்படவிருக்கிறது. எனவே ஒருங்கிணைந்த சுகாதார முகாமாக இந்த முகாம் அமையவிருக்கிறது. நோய் கண்டறிதல், தொடர் சிகிச்சைகளை உறுதி செய்தல், நன்கு வரையறுக்கப்பட்ட பரிசோதனைகளை செய்தல், நோய் அறிதல் மற்றும் பரிந்துரைக்கு முன்னுரிமை என்கின்ற வகையிலான இந்த மகத்தான திட்டம் மிக விரைவில் சென்னையில் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. அதற்கான அரசாணையை நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த முகாமை பொறுத்தவரை வருகிற டிசம்பர் இறுதிக்குள் தமிழ்நாட்டில் 1256 இடங்களில் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற வட்டாரங்களின் எண்ணிக்கை 388, ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் 3 வீதம் 1164 முகாம்களும், சென்னையை பொறுத்தவரை 15 மாநகராட்சி மண்டலங்கள் இருக்கிறது. மண்டலத்திற்கு 1 என்கின்ற வகையில் 15 முகாம்களும், தமிழ்நாட்டில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகள் 5 இருக்கிறது. அந்த 5 மாநகராட்சிகளில் தலா 4 முகாம்களும், 10 லட்சத்திற்கும் குறைவாக 19 மாநகராட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த 19 மாநகராட்சிகள் தலா 3 முகாம்கள் வீதமும் ஒட்டுமொத்தமாக 1256 முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த முகாம்கள் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு நலன் பயக்கும் முகாம்களாக இருக்கிற காரணத்தினால் இந்த திட்டத்தின் பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற வகையில் இந்த திட்டம் மிக விரைவில் தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன் தர வரவிருக்கிறது.
சார், சிறுநீரகம் பாதிக்கும் சீர்மிகு திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தணும்.
கொரோனா தடுப்புக்காக எந்த மற்ற துறைகளோட வந்து, ஏன்னா இப்போ கல்வித்துறை இருக்கு, மற்ற துறைகள் முக்கியமான துறைகளோட எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க போறீங்க? அதே மாதிரி மக்கள்கிட்ட அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு எந்த மாதிரி பிளான் இருக்கு?
அதாவது கொரோனா பாதிப்புங்கிறது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டியதில்லைங்கிறத தொடர்ந்து சொல்லின்னு வரோம். நேற்றைக்கு கூட தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பதிவாகி இருக்கிற அந்த எண்ணிக்கை 236 பேருக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்த 236ங்கிறதும் ஒரு 3-4 நாள் சளி, தொண்டை வலி, இருமல், இந்த மாதிரி ஒரு காய்ச்சல், இந்த மாதிரி பாதிப்புகளோட குணமடைந்து விடுகிறார்கள். தொடர்ந்து இந்த பாதிப்புக்குள்ளானவர்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர்கள் கண்காணித்து கொண்டும் இருக்கிறார்கள். எனவே பெரிய அளவில் இதை பதட்டப்பட வேண்டியதில்லை. இன்னொன்று, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இணை நோய் பாதிப்பு இருப்பவர்கள், இதய பாதிப்பு இருப்பவர்கள், சிறுநீரக பாதிப்பு இருப்பவர்கள், இது மாதிரியான பாதிப்பு மிகுந்தவர்கள் பொது இடங்களுக்கு போகிறப்ப ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கானவர்கள் கூடுகிற இடங்களுக்கு போகும்போது இந்த நோய் பாதிப்புள்ளவர்கள் யாராவது இருமினாலோ தும்மினாலோ அவர்களுடைய அந்த எச்சில் துகள் இவர்கள் மேலும் பட்டு இவர்களுக்கு அது வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறையின் சார்பில் ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பொது இடங்களுக்கு நோய் பாதிப்புள்ளவர்கள் போபவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் போகிறவர்கள் முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே தான் நாம் பலமுறை இதை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே 2019 இறுதி கொரோனா பாதிப்புக்கு பிறகு தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, அடிக்கடி கைகளை கழுவிக்கொள்வது, இந்த மாதிரி சுத்தமாக இருப்பது என்பது நல்லது.
சார், இப்போ கொரோனா பாதிப்புல சாதாரணமா உயிர் இழக்கிறவங்களுக்கும் இணை நோயால் உயிர் இழக்கிறவங்களுக்கும் அரசு எப்படி எடுத்துக்கணும் அந்த கவுண்டிங்?
அதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்து யாராவது நோய் பாதிப்புகளோடு வராங்க, இதய பாதிப்போ இல்லை சிறுநீரக பாதிப்போ, நீண்ட நாள் அந்த டயபெட்டிக்கு அடங்காத அந்த டயபெட்டிக் பாதிப்போடு வராங்க. அது இறப்புக்குள்ளாகிற அந்த சூழலில் டெஸ்ட் எடுக்கிறப்ப தனியார் மருத்துவமனைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டெஸ்ட்டு பேக்கேஜ் வந்து 12-15 வகையான டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதில் கொரோனாவும் ஒன்று. இந்த கொரோனாங்கிற அந்த டெஸ்ட் பாதிப்பை பார்த்துட்டு அவங்க கொரோனா இறப்புங்கிற மாதிரி அறிவிச்சிடுறாங்க. அது இப்போது அனைவருக்குமே ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது துறையின் சார்.
என்ன மாதிரி சார்?
அதாவது கொரோனாவால் இறப்புங்கிறது வேற, இணை நோயினால் இயற்கையாக வந்து இறப்படைகிறவங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Incidental
இல்லை நீங்கள்
incidental
இன்சிடென்டலாக டெத்து. பட் வேற கொரோனா டெத்துனா கொரோனாவினுடைய தாக்கத்தினால இறந்தவங்க. ஸோ அதனால அதை வந்து we have to differentiate.
Sir, இணை நோய் பாதிக்கப்பட்டு கொரோனா பாசிட்டிவ்ல இறந்து போறாங்க. அதை வந்து அரசாங்கம் அதை எந்த வகையில எடுத்துப்பீங்கன்னு தான் கேட்கிறேன்.
கொரோனாவை கணக்கில் எடுப்பீங்களா இல்ல?
கொரோனால கணக்கெடுப்பீங்களா இல்ல இணை நோயோட பாதிப்பு
கொரோனா கணக்கு எடுக்க முடியாது.
இல்லை, அது இல்லை.
இறந்தாங்களா?
கோவிட், அதாவது எக்ஸ்க்ளூசிவ் கோவிட் கிடையாது. அதாவது கோவிட் ஒரு ஒன் ஆஃப் the ஃபைண்டிங்கிறதால எல்லாமே ரெக்கார்டு கொண்டு வந்துருவோம்.
கொரோனா பாதிப்பில் எடுக்க மாட்டோம்.
But it's not exclusive due to COVID. இது வந்து death due to other comorbid where this COVID is an incidental finding.
தமிழ்ல சொல்லுங்க சார்.
தமிழ்ல என்னன்னா, அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து கோவிடால இறக்கல, இணை அந்த நோய்களால இறந்திருக்காங்க. மற்றபடி நிறைய டெஸ்ட் பண்ணும்போது கோவிட் டெஸ்ட்டும் பண்ணோம், கோவிட் டெஸ்ட்டும் பாசிட்டிவா இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா கோவிடால எக்ஸ்க்ளூசிவா இறக்கல.
அதனால் அது கோவிட் இறப்பாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது.
ஆனா எல்லா இறப்புமே நான் கணக்கு எடுத்துப்போம்.
அனைத்து லேபுகளுக்கும் என்னென்ன விதமான அறிவுறுத்தல்கள்? ஏன்னா சில பேர் வந்து எடுத்துட்டு அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. ஒரு சில பேர் அவங்க கோவிட் பாசிட்டிவ் வருது, அது உங்களுக்கு யாருக்கும் டியூட்டி.
இல்லை கோவிட் பாசிட்டிவ் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தல் சொல்லப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ வெளிநாடுகள்ல இருந்து வர்றவங்களை ஏதாவது மானிட்டர் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்ல
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மாதிரி எந்த திட்டமும் இல்லை. அந்த அளவுக்கான சீரியஸ்னஸ் ஒன்றும் இல்லை.
சார், இந்த சீர்மிகு சிறுநீரக மருத்துவ திட்டம் நம்ம கொண்டு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1 கோடிக்கு அதிகமான நம்ம டெஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் 34,000 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் அதிக அளவுக்கு பாதிப்பு இருக்கிறது நம்ம கண்டறியப்பட்டிருக்கு.
இப்போ அதனால தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழிகாட்டுதலில் இந்த டயாலிசிஸ்ங்கிறது ஏற்கனவே இந்த மாநகர பகுதிகளில் மட்டும்தான் இருந்தது.
அதனுடைய டெவலப்மெண்ட் என்ன பண்ணுறோம்?
இப்போ நகர பகுதிகளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த 4 வருடங்களில் பல்வேறு நகரங்கள்லையும் பண்ணியிருக்கிறோம். இப்போ கிராமங்களுக்குமே டயாலிசிஸ்ங்கிற மாதிரி அந்த அதாவது அப்கிரேடட் பிஹெச்சியில் லெவலில் ஒரு 50 இடங்களில் அந்த டயாலிசிஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம்.
50.
இந்த வருஷம் அதை தொடங்குகிறோம். அது தொடங்குறது மட்டும் இல்லை, டயாலிசிஸ் பேஷண்ட்டு வெளியிலிருந்து வந்து ட்ராவல் பண்ணி வந்து டயாலிசிஸ் பண்ணின்னு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு இந்த புரத சத்துள்ள உணவு இல்லாமல் போகிறதால பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அதுவும் கூட இலவசமாக புரத சத்துள்ள உணவு கொடுக்கறதுக்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். மிக விரைவில் அதெல்லாம் தொடங்க போகிறோம்.
சார், இப்போ ஒரே ஒரு இந்த சமூக தொற்றுன்னு சொல்லலாமா கொரோனாவை?
எது இன்னும் அந்த லெவல் வரலங்க, இன்னும் அந்த லெவல் வரல. நம்ம ஏன்னா தேவையில்லாத பதட்டத்தை நம்ம ஏற்படுத்த வேணாம். இந்தியா முழுக்க இன்னும் அந்த மாதிரி எதுவும் வரல. அதாவது ஒரு வீரியமிக்க கொரோனா இருந்தப்ப நீங்கள் சொல்கிறது ஒத்துக்கிற ஒரு விஷயம். இந்த கொரோனாவே இப்போ பல்வேறு உருமாற்றங்களை பெற்று இப்போ ஒமிக்ரான், இந்த ஒமிக்ரான்லேயே 100க்கும் மேற்பட்ட வகைகள், இப்போ alpha, beta, delta, delta plus, gamma, kappa, omicron, இந்த மாதிரி ஏராளமான உருமாற்றங்களுக்கு பிறகு இப்போ ஒமிக்ரான். அந்த ஒமிக்ரானில் 100க்கும் மேற்பட்ட வைரஸ் இது வந்த உடனே நம்ம ஒரு 19 மாதிரிகளை பூனேல இருக்கிற வைராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அங்கிருந்து பரிசோதனை பண்ணி ஒமிக்ரானில் இது ஒரு வகைன்னு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அதனால் இது உயிர் பாதிப்பை தரக்கூடிய ஒன்று அல்ல என்பதால் இதை அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.